குரு கிட்ட போய் சரணாகதி அடையணும்னா, சரணம் அப்படின்னா மாலைன்னு அர்த்தம். சரம்னா என்ன? மாலை. கதின்னா சுவாசம். கதின்னா என்ன? சுவாசம். குரு கிட்ட போய் சரணாகதி அடையணும்னா சுவாசத்தை எப்படி சுவாசிக்கணும்னு தெரிஞ்சுன்னு வரணும், அவ்வளவுதான். குரு கிட்ட சரணாகதினா இவன் நினைச்சின்னா அவன் காலையை பூச்சின்னா அங்கேயே உண்டுன்னு, அவர் எதனா சொன்னார்னா அதே செஞ்சுக்கணும், அவர் கோமத்தை துவச்சு போடணும்னு நினச்சிக்கிறான். குருவிடம் என்ன செய்ய? சரணாகதி அடை. சரம்னாக மாலை, சரவணம் அப்படின்லாம் சொல்லி வச்சிருப்பாங்க. பெருசா இருந்ததுன்னா சரவணன், கதியா இருந்ததுன்னா அது சரணா. அப்போ குருவிடம் சரணாகதின்னா குரு கிட்ட போய் என்ன பண்ணுவார்னா வித்தை கற்றுன்னு வரணும், அவ்வளவுதான். நல்ல குரு என்ன செய்வாருன்னா பயன்படுத்துறது சொல்லி தருவார். தேவையில்லாததுல பயன்படுத்தாத, இப்படி பயன்படுத்து, இப்படி செய்யாத, இப்படி செய்ய, இதை பண்ணாத, இது பண்ணு, இப்படி இருக்காத, இப்படி இருன்னு என்ன பண்ணுவாரு சொல்லுவார். அடிமையாக்குவாரா சொல்லுவாரா? அப்போ ஒரு குரு சொல்லி கொடுப்பாரு எப்படின்ட்டு, இப்படி இருக்காத இப்படி இருங்க. சரணாகதின்னா அடையிறதுன்னா சுவாசகதியை எப்படி செய்யணுன்ட்டு குரு உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. இப்போ என்ன ஆச்சுன்னா குருன்ற பேர்ல எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு நெத்தியை வச்சு உழ வைக்கிறது, ஏன்னா ஒன்று சொல்லி திரிங்கன்னு சொல்றது, தக்காளி வெங்காயம் சொல்லுன்றது, வாழைக்காய் வெண்டைக்காய் சொல்லுன்றது, இதுதான் என்ன ஆயிட்டானுங்க குருவோட செயலாக மாறிச்சு. புரிஞ்சு வச்சுங்க, சரணாகதின்றது நீங்கள் செய்கிற சுவாசத்தை சரி பண்ணுறது. குரு கிட்ட போனால் என்ன பண்ணுவார் அவரு? சுவாசகதியை சரி பண்ணி சொல்லி கொடுத்து அனுப்புவார், அவ்வளோதான்.